இந்த கட்சிக்காக தன்மானத்தையும் இழந்துட்ட, வீட்டை அடமான வச்சு இந்த நிகழ்ச்சிய நடத்துற. மேடையிலேயே கண்ணீர் விட்டு அழுது புலம்பிய கிளை செயலாளர்.
இந்த கட்சிக்காக தன்மானத்தை இழந்திருக்கேன். என் வீட்டை அடமானம் வச்சு இந்த நிகழ்ச்சி கட்சிக்காக நடத்தணும்னு நினைச்சேன். சிறுமைப்படுத்துறாரு. போட தூக்கிக்கிட்டு தலைவரை பாக்குறதுக்காண்டி போனப்ப பைத்தியம்னு சொன்னாங்க, மென்டல்னு சொன்னாங்க.
வேதாரண்யம் அருகே பட்டியலினத்தவர் ஏற்பாடு செஞ்சிருந்த நிகழ்ச்சிய திமுக நிர்வாகிகள் புறக்கணிச்சதுனால விரக்தி அடைந்த திமுக கிளை செயலாளர் மேடையிலேயே கண்ணீர் விட்டு அழுது புலம்பிய காட்சிதான் இப்போ இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஓடச்சேரி திமுக கிளை செயலாளரா இருக்கிறவர் தான் ஜெய்சங்கர். இவர் திமுக தீவிர தொண்டராகவும் இருந்துட்டு வராரு. தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin நல்ல உடல் நலத்தோட வர 2026 மீண்டும் முதல்வராக வேண்டி வேண்டுதல் வச்சு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு 108 நாள் விரதம் இருந்து 108 பால் குடத்தோட செல்வதாகவும் பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதாகவும் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கிளை செயலாளர் ஜெய்சங்கர் பத்திரிகை அடிச்சு நேற்று அறிவிப்பு வெளியிட்டிருந்தாரு.
தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துல வறுமை கோட்டு கீழே உள்ளவன் அரசியல் செய்யக்கூடாது. கோஷ்டி பூசல்களை உருவாக்குறாரு ஒன்றிய செயலாளர்.
ஜாதி பார்க்குறாரு.
ஜாதி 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 மதம் மொழி இனம் கடந்த திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னா ஜாதி இல்லையான்னு கேட்கிறாரு.
நிகழ்ச்சிக்கு தலைமையேற்குமாறு திமுக நாகை மாவட்ட செயலாளர் கௌதமன் அப்புறம் ஒன்றிய செயலாளர் மகாகுமார் ஆகியோருக்கு ஜெய்சங்கர் அழைப்பு கொடுத்திருக்காரு. ஆனா ரெண்டு பேருமே வராம தான் ஒரு பட்டியலினத்தவர் என்பதனால இந்த நிகழ்ச்சியை புறக்கணித்ததாக கூறி திமுக தொண்டர் ஜெய்சங்கர் விரக்தி அடைந்து மேடையிலேயே 6 மணி நேரம் அப்படியே உட்கார்ந்துட்டாரு. இதனால அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னாடி அங்கு சென்ற போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து மேடையில இருந்து ஜெய்சங்கர் கீழே இறங்கினாரு. இது மட்டுமல்லாம நலத்திட்ட உதவிகள் பெறுவதற்காக வந்த பொதுமக்களுக்கு எதுவும் தராததுனால ஏமாற்றத்தோட திரும்பி போனாங்க. என்ன அண்ணாச்சி, கொஞ்சம் இந்த சண்டைய சரி பண்ண சொல்லி உத்தரவு போட்டா நல்லா இருக்கும்.
ஜாதி இல்லையான்னு கேட்கிறாரு. சமூக நீதி திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னாக்கா சமூக நீதி கட்சின்னு சொல்றாங்க, ஜாதி இருக்கா இல்லையான்னு கேட்கிறாரு.
இல்லை, நான் இல்லை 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 உங்கள் தலைவரை குறை சொல்கிறீங்களா, உங்கள் மாவட்ட செயலர் ஒன்றிய செயலர் குறை சொல்கிறீங்களா?
அவருக்காக வேண்டி ஒன்றிய செயலாளர் கட்டுப்பட்டு தானே மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் சொன்னாதானே அழைப்பு கொடுத்தா தானே வருவேன்னு சொல்றாங்க. ஒன்றிய செயலாளர் இல்லாம நான் வர முடியாதுன்னு சொன்னாங்க மாவட்டம். ஒன்றிய செயலாளரை நம்ம எதுலயாவது மென்ஷன் பண்ணாம அவங்களுக்கு அழைப்பு கொடுக்காம அவங்கள முக்கியத்துவம் கொடுக்காம எதுலயாவது இருந்திருக்கமா?
ஒன்றிய செயலாளர் நம்ம மதிக்காம இருந்ததில்லை. நம்ம ஒன்றிய செயலாளர் வீட்டுக்கு போனாக்கா தன்மானத்தை இழக்கிற மாதிரி
தரையில் உட்கார வச்சுறாரா?
தரக்குறைவா 7:30 வருது, சனியம் பிடிச்சவன் வாரான், மன உளைச்சலுக்கு தான் ஆளாக்குறாரு. எந்த ஒரு நிகழ்ச்சியும் தலைவருக்காண்டி பண்ணக்கூடாதுன்றாரு. என்னோட உணர்வை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாரு. நான் இன்னைக்கு உயிரோட இருக்கேன், நாளைக்கு உயிரோட இருப்பேனான்னு எனக்கு தெரியாது. நாளைக்கு உயிரோட இருப்போம், இன்னைக்கு உயிரோட இருக்கோம், நம்ம நாளைக்கு உயிரோட இருப்போங்கிறது எனக்கு தெரியாது. அப்ப இருக்கும் பொழுது என்னோட உணர்வை தலைவருக்காகவும் கட்சிக்காகவும் பண்ணணும்னு நினைச்சாக்கா என்னை சிறுமைப்படுத்தி அசிங்கம் பண்ணி அவமானப்படுத்துறாங்க, கோஷ்டி பூசலை உருவாக்குறாங்க.